அடுத்தபடியாக அம்மு என்னுடைய மற்றொரு கவிதையை வாசிக்கிறேன் அம்மா. சிறகசைவில் பறவையாகும் சிறு மகள்களுக்கு அம்மு என்று பெயர். வீட்டில் யாரும் அமர்ந்திராத கடைசி படியில் குறுகி அமர்ந்து வீட்டு பாடம் எழுதி இல்லத்தை அழகாக்கும் வெண்ணிலாக்களுக்கு அம்மு என்பது பொது பெயர். மாநகரில் சிறு நெகிழி குவளையில் வெந்தயம் விதைத்து அப்பாக்களுக்கு வேளாண் நுணுக்கங்கள் கற்பிக்கும் ஓவியாக்களுக்கு அம்மு என்பது பொது பெயர். ஊதா வண்ணத்தை வீடெங்கும் நிரப்பி தகப்பன்களின் சட்டைகளை பர்பிளாக்கும் இலக்கியாக்களுக்கு அம்மு என்பது பொது பெயர். நாளைக்கு நீ ஏன் என்ன தண்ணியில இறங்க விடல என்ற அம்மாக்களை காலங்களற்று வாழ்விக்கும் வெண்பாக்களுக்கு அம்மு என்பது பொது பெயர். சட்டென ஒரு நாளில் திருமணம் முடிந்து அப்பாக்களை கலங்க வைத்து சென்றுவிட்டு ப்ளூ மவுண்டனில் மகிழ்வு சிதறல்களை கரங்களில் ஏந்தி வந்து தாத்தாக்களாய் மாற்றும் உன்னத உயிர்களுக்கு அம்மு என்பது பொது பெயர். நன்றி.